தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் தர்ம யுத்தத்தை துவங்குகிறார். அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக தர்ம யுத்தத்தை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பாக ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமி துணை ஒருங்கிணைப்பாளராகவும் பதவியேற்றனர். ஆனால் 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் தோல்விக்கு பின்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளரானார். ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். தற்பொழுது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற குரல் ஒலிக்க துவங்கியுள்ளது. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட சிதறி கிடக்கும் அதிமுகவினரை அதிமுகவில் ஒருங்கிணைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவர் ஒருவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தர்ம யுத்தம் தொடங்க உள்ளார். ஆம், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். இவர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் ஜெயலலிதாவோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். செல்வி ஜெயலலிதா முதலமைச்சர் பதவி இழந்தால் செங்கோட்டையன் தான் முதலமைச்சராக பதவியேற்பார் என்று பேசப்பட்டது. செல்வி ஜெயலலிதாவுக்கு வலதுகரமாக இருந்தவர்தான் இந்த செங்கோட்டையன். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக உள்ளார். செங்கோட்டையன் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார். செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் வெடித்தது. நேற்றைய தினம் நடைபெற்ற தமிழக சட்டசபை அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. நேரடியாக சட்டமன்றத்திற்கு தனியாக சென்றுவிட்டு தனியாக வந்தார். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் தர்ம யுத்தம் தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. கட்சிக்குள்ளேயே அவர் தர்ம யுத்தம் தொடங்குகிறார். அதிமுக பிரிந்து கிடக்கிற அதிமுக தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும், அப்போதுதான் வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற கொள்கையை முன்வைத்து அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்க உள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் தர்ம யுத்தம் தொடங்க உள்ளார். கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு உள்ளது. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தங்கமணி, வேலுமணி போன்றோர் உள்ளதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டல சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக உள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தர்ம யுத்தத்தை தொடங்குகிறார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் வெற்றி பெறுகிறாரா அல்லது ஓபிஎஸ் போன்று காணாமல் போய்விடுகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.